மாலை ஆராதனையிலே காலையில நாம் பார்த்தோம், உணர்ச்சி வசப்படுதலினாலே வருகிற போராட்டங்கள் எல்லாம். இந்த மாலை வேளையிலும் தகாத இடத்திலே ஜனங்களை வைக்கிறது பல பிரச்சனைகளை கொண்டு வரும். முதல்ல காலையில் பார்த்தோம், வீட்டில் பார்த்தோம், வீட்டில் எந்தெந்த ஜனங்களெல்லாம் வந்தார்கள், என்னென்னலாம் நடந்தது, குடும்பம் குலுங்கத்தக்கதான சூழ்நிலைகள். அதே போல தேவனுடைய பணிவிடைகளிலும் சொல்லுகிறேன், என்னோட திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேல் எட்டாவது அதிகாரம். இந்த இடத்துல நீங்க பார்ப்பீர்கள் என்று சொன்னா, சாமுவேலுக்கு ஒரு நல்ல கீர்த்தி இருந்தது, புகழ்ச்சி இருந்தது, அபிஷேகம் இருந்தது, அழைப்பு இருந்தது, தெரிந்து கொள்ளுதல் இருந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த சாமுவேல் என்ற இந்த பிள்ளையாண்டான் வளர்ந்து வந்த ஆலயத்திலே பல அசௌகரியங்கள், பல ஆவிக்குரிய அசுத்தங்கள் காணப்பட்டாலும் கர்த்தருடைய தெரிந்து கொள்ளுதல் இந்த பிள்ளையாண்டானை வழிநடத்தினது. அவர் வளர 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 ஆவியிலும் வளர்ந்தார், மாம்சத்திலும் வளர்ந்தார், தேவ கிருபையிலும் வளர்ந்தார், மனுஷ தயவிலும் வளர்ந்தார் என்று இயேசு கிறிஸ்துவை குறித்து வாசிக்கிறதை போலவே சாமுவேல் என்ற அந்த பிள்ளையாண்டானுக்கு எல்லாமே கூடவே கூட்டி கொடுக்கப்பட்டது. ராமாவிலே ஒரு சொந்த வீடு இருந்தது. ராமா பெயர்செபா முதல் தான் வரை அவருக்கு ஒரு புகழ்ச்சி இருக்கிறது. இவர் ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிற அளவிற்கு கர்த்தர் ஒரு அந்தஸ்தை, ஆவிக்குரிய ஒரு ஸ்தானத்தை கொடுக்கிறார். இந்த சாமுவேல் தீர்க்கதரிசியின் ஊழியத்தை மட்டும் செய்யாமல் நியாயாதிபதியின் ஊழியத்தையும் செய்கின்றார். என்ன ஒரு தீர்க்கதரிசியின் ஊழியத்தையும் செய்கின்றார். அப்படிப்பட்ட கர்த்தருடைய கிருபை பெற்ற மனுஷன், உத்தமன், சன்மார்க்கன், நீதிமான், தேவனுக்கு பயந்து பொல்லாப்பு விலகிறவன். இந்த நற்சாட்சியெல்லாம் என்ன செய்கிறது என்றால் ஜனங்களை கிட்டி வர செய்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இப்பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்டால், திடீரென்று அவருக்கு ரெண்டு குமாரர்கள் வருகிறாங்க. ஊழியத்தில் வாரிசுகள் வரலாமா வேண்டாமா என்றால் அது தேவன் வைத்த கிருபை, தேவன் வைத்த அழைப்பு. உன் வாயில் வைத்த என் வார்த்தையை உன் சந்ததியின் மீதும் உன் சந்தானத்தின் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னால் அது உடன்படிக்கை. ஆனால் அப்படி நடக்கிறதா என்பதை உடனே நம்ம பார்க்க முடியாது. நாளடைவிலே அது கனிகள் மூலம் அவர்களை அறிவீர்கள். அதனால்தான் சில இடங்களில் பார்த்தா மருமகனும் பிள்ளைகளும் வந்து நின்று விடுவாங்க பலிபீடத்தில். அது விமர்சனத்துக்கு உட்பட்டதாகவும் காணப்படும். அது சில சமயத்தில் குடும்ப அரசியல் போலவும் காணப்படும். ஆனால் அதே சமயத்தில் அதில் பின்னாலே ஒரு தெரிந்து கொள்ளுதல் இருக்கும் என்று சொன்னால் அதை யாரும் தட்டி கழிக்க முடியாது, யாரும் அதை எதிர்க்கு நிறுத்த முடியாது. ஆனால் அது மாம்ச பிரகாரமாக அசையா சொத்துக்களை பாதுகாவலராக அறங்காவலராக இவர் நிற்பார்கள் என்று சொன்னால் அப்பொழுது ஆவிக்குரிய மங்கல் அங்கு காணப்படும், அபிஷேகத்தினுடைய வல்லமை குறைந்து காணப்படும். இப்படி பல காரியங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்பொழுது யார் சரி யார் தவறு என்பதல்ல, உணர்ச்சி வசப்படுகிறது ஊழியத்திலும் நடக்கும்.
குடும்பத்திலே நம்ம பார்த்தோம் காலையில், உணர்ச்சி வசப்படுதல் என்பது ஊழியத்திலும் நடக்கும். பெரிய ஆட்களுக்கும் இந்த சறுக்குதல் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சாமுவேல் போன்ற ஒரு பெரிய தீர்க்கதரிசியை பார்ப்பது அந்த காலத்திலே ஒரு கடினமான காரியம். ஏனென்றால் ஏலியினுடைய பிரதான ஆசாரியத்துவத்தின் கீழ் இருக்கிற ஆலயம் மட்டும்தான் அந்த கலங்கரை விளக்காய் அன்று காணப்பட்டது. அந்த இடத்துல பார்த்தா கலங்கரை விளக்காய் இருக்க வேண்டிய அந்த ஆலயம் கலங்கள் நிறைந்த ஒரு இடமாய் காணப்படுகிறது. ஏலியுடைய குமாரர்களாக துன்மார்க்கமாய் ஜீவிக்கிறாங்க. ஆலயத்துக்கு வருகிற பெண்களோடு கூட உறவு உடல் உறவு கொள்ளுகிறாங்க, வேசித்தனம் பண்ணுகிறாங்க, வருகிற காணிக்கைகள் எல்லாம் அவருக்கு துஷ்பிரயோகம் பண்ணுகிறாங்க. ஏலி இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறார். கர்த்தர் அவர்களிடத்துல ஒரு ஊழியக்காரன் நல்ல விதத்திலே கர்த்தரோடு உறவாடுகிற பொழுது, ராஜ்யத்தினுடைய பாங்கை நான் சொல்லுகிறேன், நல்ல விதத்திலே நீங்கள் ராஜ்யத்துக்குள்ளே, ராஜ்யத்தின் கோட்பாடுக்குள்ளே உங்கள் வாழ்க்கை காணப்படுகிற பொழுது எல்லாமே உங்களுக்கு கூடவே கூட்டி கொடுக்கப்படும். நீங்க கேளாதது கூட வீட்டில் இருக்கும், எதிர்பாராததெல்லாம் வீட்டில் இருக்கும். நான் சொல்ல நன்மைக்கு ஏதோ சொல்றேன். நீங்க சமாதானத்துக்காகலாம் ஜெபித்திருக்க மாட்டாங்க, நிச்சயமாகவே சொல்றேன். சமாதானம், குடும்ப காக்கப்படணும்லாம் அந்த பாதைக்குள்ளே போகிற பொழுதே சமாதானத்தின் தேவன் தாமே சாத்தானே பார்த்துக்கள் நசுக்கி போடும். இந்த நோக்கத்துக்குள்ளே இருக்கணும். தேவ நோக்கத்துக்குள்ளும் தேவ திட்டத்துக்குள்ளும் இருக்கிற பொழுது கூடுமானவரை மற்றவர்களுக்காகத்தான் உங்கள் ஜீவியம் காணப்படுமே தவிர உங்க ஆசீர்வதிக்கப்பட்டு நீங்கள் பிறருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீங்க. என்ன இந்த இடத்துல தேவ நோக்கமும் தேவ திட்டமும் நெருங்கி வருகிற பொழுது ஏலியிடத்துல கர்த்தர் பல உடன்படிக்கைகளை செய்திருக்கிறார். அடுத்தது உன் சந்ததி என் சந்நிதியில நிற்பார்கள் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். அதனால்தான் அந்த இடத்துல சொல்லப்படுகிறது, நான் சொல்லி இருந்தோம் அது எனக்கு தூரமா இருப்பதாக. இன்று நீங்க நீதிமானா இருக்கீங்க, இன்று கர்த்தர் உங்களுக்கு சகாயரா இருக்கிறார். நாளை நீங்கள் பொல்லாப்புக்குள்ளே போகிற பொழுது இந்த நீதிமானின் வாழ்க்கை எடுபடாது. இந்த துன்மார்க்கனா இருக்கிற மனுஷன் நீதிமானாய் மாறுகிற பொழுது துன்மார்க்கனுடைய வாழ்க்கை எடுபடாது. எசேக்கியேல் பதினெட்டுல வாசிக்கிறோம். மனம் திரும்புதலின் பேரிலே கிருபையின் நாட்களிலே நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இந்த பூமியிலே நாம் வாழ்கிற பொழுது எல்லா நன்மைகளும் நாம் பெற்று அனுபவிப்பதுக்கு இந்த பூமி தான் நமக்கு ஒரு பெரிய தலைவாசலா இருக்கு. இங்கேயே நீங்க இப்ப தேர்ச்சி பெற முடியாவிட்டா, இங்கே நீங்க கர்த்தருடைய அனுகூலத்தை பெற முடியாவிட்டால் அந்த இடம் நினைத்து கூட பார்க்க முடியாது. இந்த இடத்துல ஏ நீதிமான் விழுந்தாலும் ஏழு முறை எழுந்திருப்பான், ஏழு முறை விழுந்தாலும் எழுந்திருப்பான். ஒருவனை நீ எவ்வளவு தூரம் மன்னிக்க வேண்டும் என்று கேட்டால் எழுநூத்தி எழுபத்தி ஏழு முறை என்று சொல்வது என்னன்னா அது கணக்கே இல்லாத ஒரு காரியம். நீங்களும் நானும் மன்னித்துத்தான் ஆக வேண்டும். உங்கள் மீது என் மீது விழுந்த கடமை. எவ்வளோ லகுவா போகுது பாருங்க வாழ்க்கை. அந்த மன்னிப்பு நீங்க மட்டும் மன்னிக்கல, உங்களுக்கு அந்த மன்னிப்பு இருக்கிறது. எதை எந்த படியில் நீங்கள் அளக்கிறீர்களோ அந்த படியினால் நமக்கு அளக்கப்படும். நான் மனுஷருடைய பாவங்களை மன்னிக்கிற பொழுது மனதார சொல்லுகிறேன், you are attracting the kingdom towards your life.
நீங்கள் என்ன நடக்கிறதுனால் அந்த ராஜ்யத்தின் பக்கம் நீங்கள் ஈர்க்கிறீர்கள். ராஜ்யத்தினுடைய கிருபைகளை ராஜ்யம் வருவதாக என்று சொல்லுகிற வார்த்தையினுடைய வெளிச்சம் அங்குதான் வருகிறது. நீங்கள் அப்படியே ராஜ்யத்தை வரவழைக்கிறது உங்க ஜீவியம். நீங்க அந்நிய பாஷையில் ஜெபிக்கிறீர்களா, ஆவியில் ஜெபிக்கிறீர்களா, அதிகாலை ஜெபிக்கிறீர்களா என்பதெல்லாம் இல்லை, அதற்கு நான் எதிரியும் இல்லை. ஆனால் இந்த வாழ்க்கையில நீங்க நடை போடுகிறீங்க பாருங்க, அந்த மன்னிக்கிற சுபாவத்துல, அப்பொழுது ராஜ்யம் வரும். இப்படியாக கர்த்தரும் நீங்களும் நெருங்கி வாழ்வீர்கள். அந்நிய உபதேசங்கள், அந்நிய ஆதிக்கங்கள், பேய் பிசாசு, பில்லி சூனியங்கள், தட்டுப்பாடுகள், குறைபாடுகள், இவை அனைத்தும் அங்கு உள்ளே பிரவேசிக்க கர்த்தர் விட மாட்டார். நீங்களும் தேவனும் உறவாடி கொண்டிருக்கிற பொழுது உங்க வாயிலிருந்து புறப்படுற வார்த்தைகளாம் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளா இருக்கும். இயேசு அப்படிதான் அறிக்கையிட ஆரம்பித்தார். இப்படி எழுதி இருக்கிறதே, இப்படி எழுதி இருக்கிறதே, பிசாசிடத்துல பேசுகிற பொழுதே சொல்லுகிறேன், ஏ மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமா பிழைக்கிறது இல்லை, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். என்ன இப்படியெல்லாம் எழுதி இருக்கிறதே என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றால் வார்த்தையில ஜீவிக்கிறார். வார்த்தை, இந்த வார்த்தை பேச பேச பேச, it is not only faith declaration, it is spiritful word declaration. இதெல்லாம் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்றால், நமக்கு கொடுக்கப்படுகிற கட்டாயமாய் கடைபிடிக்க வேண்டிய சட்டத்திட்டங்கள், நம்ம கட்டாயமாய் கடைபிடிக்கிற சட்டத்திட்டங்களை விட்டுருவோம். பிரம்மாண்டமான வாக்குத்தத்தங்களை மேற்கோள் காட்டி ஜெபித்து கொண்டிருப்போம். அல்லது தீர்க்கதரிசனங்களை காட்டி, ஆண்டவரே நீ சொன்னீரே, எல்லாம் உண்மைதான், ஆனால் நீ செய்ய வேண்டியது கட்டாயமாய் கடைபிடிக்க வேண்டிய சத்தியத்தில் எத்தனை சத்தியம் நம்ம கடைபிடிக்கிற வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் இருக்குது சத்தியம். பிரசங்கிக்காம இல்லை, உங்களுக்கு போதிக்காம இல்லை. வியாபாரம் செய்யணும், யார்கிட்ட செய்யணும், யார்கிட்ட செய்யக்கூடாது, திருமணம் எப்படி எல்லாம் இருக்கணும், குடும்பம் எப்படி நடத்தணும், எப்படி செலவு செய்யணும், என்ன ஆகாரம் வாய்க்குள்ளே போகணும், யார் கூட சேர்ந்தா பொருளாதார தானியங்கள்லாம் விரயமாகும், எல்லாம் போதிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே நான் போதித்திருக்கிறேன், வேதத்தில் இருக்கிறத தான் போதித்திருக்கிறேன். ஆகையால் எதுவுமே எனக்கு தெரியாது என்று சொல்ல முடியாது. வசனத்தின்படியே நீங்க போகிற பொழுது இந்த வார்த்தை உங்க வாயில் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்குள் சலிப்பு இருக்காது, சஞ்சலம் இருக்காது, மனக்கசப்பு இருக்கக்கூடாது, நேரம் இருக்காது. When you declare the God's good words, தேவனுடைய நல் வார்த்தைகளை நீங்க அப்படியே உச்சரித்து கொண்டு பேசி கொண்டிருப்பீங்கன்னா, தேவன் நல்லவர், கர்த்தர் சகாயர், நான் மனுஷனுக்கு செய்வான் இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிற பொழுது பரத்திலிருந்து ஜெயம் வரும். எதிர்பாராத அதிசயங்கள் வரும். எதிர்பார்க்கிற முடிவுகள் தீமைக்கு எதுவும் இல்லை, சமாதானத்துக்கு எதுவான என்ற வார்த்தை நிறைவேறும். எல்லாவற்றுக்கும் நம்முடைய கிரயம் செலுத்தியே ஆக வேண்டும். You have to pay a price for every good things from above. கிரயம்னா என்ன? நீங்க ஜபத்தை மட்டும் நாடி கொண்டிருக்கிறது, ஜபத்துக்கு மேலே நான் சொல்லுகிறது. அதனால தான் வேதம் சொல்லுகிறது, வேதத்தை கேளாதபடி தன் செவியை சாய்க்கிற ஜபம் அருவருப்பானது. நீங்க வேத புஸ்தகத்துக்கே இடம் இல்லை, வேத வசனத்துக்கே இடம் இல்லை என்று சொன்னா முடிந்தது. உங்களுடைய வாழ்க்கையில எதுவுமே நம்ம பேச முடியாது, எதுவுமே நம்ம செய்ய முடியாது, ஜபம் கேட்கப்படாது. இந்த வசனம் இருக்கிற பொழுது தான் முதுகெலும்பு இருக்கிற ஒரு ஜீவியம் நம்ம செய்ய முடியும். ஒரு மனுஷனுக்கு முதுகெலும்பு எவ்வளவு முக்கியமோ அது போல வசனம் இருக்கணும். அந்த வார்த்தை, அதுவும் என்ன வார்த்தை? பத்து வசனம் நீங்க கீழ்ப்படிந்து பாருங்க, உங்களுக்கு அந்த பிரமிக்கத்தக்கதான வாக்குத்தத்தத்தினுடைய கம்பீரமான வார்த்தை உங்க வாழ்க்கையில நிறைவேறும். பத்து வசனங்கள் நீங்கள் கீழ்ப்படிவீர்களா? தசபாகம் கீழ்ப்படியலாம். கடமை கடமைப்பட்டிருக்கிறோம். தான தர்மங்கள் கடமைப்பட்டு இருக்கிறோம். என்ன சபை கூடி வருதல் கடமைப்பட்டு இருக்கிறோம். அடுத்தது ஒருவருக்குள் ஒருவர் அன்பாயிருங்க, கடமைப்பட்டு இருக்கிறோம். ஒருவர் பாவத்தை ஒருவர் மன்னியுங்க, கடமைப்பட்டு இருக்கிறோம். இப்படி பத்து வசனங்கள் நீங்கள் வாழ்க்கையில கடைபிடித்து இந்த வசனத்துக்கு விலகி நான் வாழ்வதில்லை என்று நினைக்கிற பொழுது உங்களுக்குள்ள என்ன இருக்கிறது என்று கர்த்தருடைய சமூகம் நினைக்கும். தேவ பயம் கொண்ட ஜனம் இது. பரலோகத்திற்கு நம்பிக்கையை சம்பாதிக்கிறீங்க, அப்பொழுது தேவன் இறங்குகிறார். இப்படியாக சம்பாதித்த காலத்திலே கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் இப்பொழுது ஜீவியம் மாறிவிடுகிறது. இந்த மனுஷன் என்ன செய்கிறான்? பிள்ளைகள் பக்கம் அப்படியே திசை திரும்பப்படுகிறது. மறுபடியும் சொல்லுகிறேன், நான் ஏலியா இருக்கட்டும், சாமுவேலா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், நானா இருக்கட்டும், சிருஷ்டிகரை சேவிக்க மறுதளித்து நீங்க சிருஷ்டியின் பக்கம் சாயும் பொழுதே சிருஷ்டிகரை மறுதளித்து விடுகிறோம் என்றுதான் அர்த்தம். நீங்க சிருஷ்டிகரை நாம் மறுதளித்து விடுகிறோம், வாயினால் அறிக்கை செய்கிறோம், ஆராதனை எல்லாம் வாயில் இருக்கிறது, இருதயமோ தூரமா இருக்கிறது. It is not getting connected to the kingdom. கர்த்தருடைய பார்வை கண்கள் சில சமயம் திறக்காது, காதுகள் சில சமயம் திறக்காது, ஜபங்கள் கேட்கப்படாது. அபசகுனமாகவோ அதைரியப்படுத்த சொல்லவில்லை. ஜபம் கேட்கப்படுவதற்கு நீங்க சரியா இணைக்கப்படணும். நீங்க சார்ஜ் போடாம என்கிட்ட பேசுனீங்கன்னா என்னதான் நான் தெரிந்த மனுஷனா இருந்தாலும் கேட்காது. கட் பண்ணிட்டு அப்புறம் பேசுங்க, இல்லை நான் பண்றேன் வையுங்க, இப்படிதான் இருக்குமே தவிர ஒன்றும் it will be one way traffic. இப்போ தேவன் அப்படியெல்லாம் இல்லை, சுத்தமாக பரலோகம் மறு உத்தரவு கொடுக்காது. தேவனுடைய சமூகம் அப்படியே நகரும். இந்த மனுஷன் விலகிடுவான், சமூகம் அப்படிதான் இருக்கும். அந்த இடத்துல வேற ஒரு மனுஷன் வந்து இறங்க கர்த்தர் கிருபை செய்வார். அப்படித்தான் நடக்கிறது. இந்த மனுஷன் வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, சாமுவேலோட வீட்டம்மா எப்படின்னு தெரியல நமக்கு, அதை பற்றி தகவல் இல்லை. இந்த அரசு வேலையிலலாம் தமிழ்நாட்டில் வைப்பாங்க இல்லையா, இந்திய தேசத்தில் இது இருக்கு. ஓ நீ நல்லா இருக்கப்போ சர்வீஸ் இருக்கிற பிள்ளைய நோய்ச்சிடணும். அந்த அம்மா என்னய்யா பிள்ளைய நோய்ச்சிரியா எத்துன்னு போய், அது தருதலையா இருக்கக்கூடாது இல்லையா? அவளுக்கு யாராவது ஒருத்தனை பார்த்து கால் கட்டு போடணும், கை கட்டு போடணும், கல்யாணம் பண்ணணும், ஒரு நல்ல வேலை காட்டணும் இல்லையா? இல்லைன்னா வர்றதெல்லாம் நம்மளுக்கு வேலை காட்டிடும். இந்த பையனை எப்படியாவது அந்த அரசு வேலையை நோய்ச்சிருங்க, பணத்தை கிணத்தை கொடுத்து கட்டி உள்ளே தள்ளுங்க சொல்கிறாங்க இல்லையா? அது சில சமயம் சாத்தியமாகவும் சில சமயம் தோல்வியும் தழுவும். இப்போ அது இல்லை காரியம். அந்த மாதிரி இதை ஊழியத்தில் நுழைக்கலாம் முடியாது. நல்லா புரிந்து கொள்ளுங்க, ஊழியத்தில் நுழைக்க முடியாது. ஸ்தானத்தை மனுஷன் பார்த்து கொடுத்தா அது யெரொபெயாமின் பாவத்தை போலது. ஒரு ஊழியக்காரன் ஒரு ஸ்தானத்தில் கர்த்தர் வைக்கிறார், அபிஷேகம் கொடுத்திருக்குது, கிருபை இருக்குது, வார்த்தை இருக்கிறது. நீங்கள் உணர்ச்சிவசப்பட்டு பொண்ணுக்கும் பொருளுக்கும் மண்ணுக்கும் அல்லது சரீரத்துக்கும். மாம்சம்னா நான் யார்? வீட்டம்மா, பசங்க முன்னுக்கு வரணும், அந்த மாதிரி முன்னுக்கு வர பகுதி இல்லை இது. இது வந்து ராஜ்யம் தீர்மானிக்கிறது தான் இந்த இடத்துல நிற்க முடியும். ராஜ்யத்தினுடைய பிரதிநிதியாக நிற்கிறதுக்கு கர்த்தர் அந்த தனிப்பட்ட மனுஷனுடைய அனுபவங்கள் எல்லாம் வித்தியாசமா இருக்கும். அழைப்பு இருக்கும், கிருபை இருக்கும், அபிஷேகம் இருக்கும். வார்த்தை சரளமா பொருளும், வார்த்தையில எந்த தங்குத்தடை இருக்காது. அவங்க பேசுகிறதெல்லாம் கர்த்தர் உறுதிப்படுத்துவார். அந்த ராஜ்யத்தினுடைய கோட்பாடுகளுக்குள் வருகிற சாத்துமான்னு சொல்றேன். இது ஒண்ணுமே இல்லாம கொண்டு போய் நிறுத்தி வச்சாச்சு. இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, பக்கா கவர்மெண்ட் ரிசர்வேஷன் மாதிரி ஆயிடுச்சு இது. ஆமா, இது என்ன ரிசர்வேஷன் கேட்டா, சம்பளம் வரக்கூடிய துறைகள் இருக்கிறது, கிம்பளம் வாங்கக்கூடிய துறைகள் இருக்கிறது, நம்மளை கவனின்னு சொல்ற துறையும் இருக்குது. சிலதெல்லாம் கோபமா வேலை செய்யற துறைகள் இருக்கிறது. எதுவுமே வராது. என்ன அதே உடுப்பு, அதே அதே துறை தான் இருக்கும். லஞ்சமே வாங்க முடியாது. அந்த வெறுப்புலே பலார் பலார்னு அடிப்பாங்க. ஒண்ணுமே இல்லை, ஒரு டம்ளர் டீ கூட கொடுக்க மாட்டான். அதே உடுப்பு போட்டுன்னு இன்னொருத்தன் போவான், வாரி வண்டியில போட்டுன்னு வந்துடுவான் எல்லாத்தையும். தீங்கு தீமையை ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க. அவன் நல்லா சம்பாதிக்கிறான், ஏன் எங்களுக்கு வெறும் சம்பளம் தான், அவன் பார் சம்பளத்துக்கு நாலு மடங்கு வாங்கின்னு போகிறான், அவன் நாலு வீடு வாங்கிட்டான், நான் இருக்கிற வீட்டில் வாடகை வீட்டில் இருக்கேன். இந்த மாதிரிலாம் நடக்கும் இல்லையா? இது வந்து உலகம். இது வந்து நடக்கலாம், நடக்காமையும் இருக்கலாம். அதை யாரும் கேட்கவும் மாட்டாங்க. பரலோகம் பரத்துக்குரிய அந்த ராஜ்யம் எப்படியெல்லாம் நம்ம கட் பண்ண செட் பண்ண முடியாது. இது ராஜ்யத்தினுடைய வழிகள்லாம் வித்தியாசம். இந்த படுபாவிகள் என்ன செய்யறாக்கா, இது முழுவதும் மார்க்கெட் பிளேஸாக மாற்றிட்டானுங்க. பரிதானம் வாங்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அவங்க ஒரு மாதிரி நியாய தீர்ப்பிலே நியாயம் செய்கிறதுல அநியாயம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. பணம் பெரிய பிரதானம் வகிக்கிறது. ஜனங்கள்லாம் போய் சாமுவேல்கிட்ட சொல்றாங்க. இந்த இடத்துல சாமுவேல் எடுத்த தீர்மானம் எவ்வளோ பொல்லாத தீர்மானம், எவ்வளோ ஒரு கடுமையான தண்டனைக்குரியது என்பது தேவன் அறிவார். ஆனால் கர்த்தர் அதை அப்படி எடுத்துக்கொள்ளவில்லை. சாமுவேல் இடத்துல போய் ஜனங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வந்து சொல்றாங்க, எங்களுக்கு உலக பிரகாரம் ராஜாவை ஏற்படுத்தும், இதெல்லாம் சரிப்பட்டு வராது. உண்மையில இருக்கிற நம்பிக்கை, அந்த அபிஷேகம் பாருங்க, அந்த மனுஷனை கடைசி வரைக்கும் கனத்துக்குரிய பாத்திரமா வைக்குது. எவ்வளவு நேரம் ஆகும்? என்னையா என்ன நினைச்சுன்னுக்கிற? மோசேட்ட வந்தாங்க பார்த்தீங்கல்ல, என்ன ஆரோன் தான் ஆசிரியர் ஊழியர் செய்யணுமா? அந்த மாதிரி எகுதி வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதுக்குன்னு மோசேட்ட அபிஷேகம் இல்லைன்னு சொல்ல கர்த்தர் அதை உறுதிப்படுத்தினார் தெரிந்து கொள்ளுதல் மூலியமா. இங்கே வந்து சாமுவேல்கிட்ட நல்ல விதமா பேசுறாங்க. அவ்வளோ நல்ல உத்தமமான மனுஷன், உங்களிடத்துல ஆடுகளை மாடுகளை கழுதைகளை எதுவுமே நான் எடுத்துக்கொண்டதில்லை. சாமுவேலும் சொல்றார், மோசேயும் சொல்றார். அதனால தான் ஏசாயாவில் சொல்லப்படுகிறது, மோசேயும் சாமுவேலும் வந்தால் கூட நான் கேட்க மாட்டேன் இந்த ஜனங்களுக்காக கர்த்தர் சொல்றதுக்கான காரணம் இதான். கிளீன் லைஃப், பொருளாதாரத்துலையும் சரி, மண் பெண் பொன் எல்லாத்துலேயும் சுத்தமான வாழ்க்கை சாமுவேல். இது ராஜ்யத்துக்குரிய வாழ்க்கை, ராஜ்யம் விரும்புகிற வாழ்க்கை. ராஜ்யம் விரும்புகிற வாழ்க்கை இருக்கிற பொழுது ராஜ்யத்தினுடைய பிரதிபலிப்பு ஜனங்களை கிட்டி சேர்க்கும், ஜனங்களை கூட்டி சேர்க்கும்.
என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, இந்த இடத்துல ஜனங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வந்து சொல்லிவிடுகிறாங்க, எங்களுக்கு உலக பிரகாரம் ராஜா வேண்டும். இதுக்கு காரணம் யாருன்னு கேட்டால் நம்ம சாமுவேல் ஐயா. அவர் பண்ண வேலை தான் அது. அப்புறம் எல்லாரும் போய் மனம் கசந்து அழுகுறார் அவர். நம்ம செஞ்சதுக்கு அழுவல, ஆண்டவரே நீர் ஆளக்கூடாதபடி உண்மை தள்ளி விடுகிறார்களே, அது காரணம் யாரு? இவர் தான். இது நம்ம அப்படி எடுத்துக்கொள்ளவும் முடியல, கர்த்தர் அப்படி எடுத்துக்கொள்ளலை. பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலே ஆற்றி ஐயான்னு. சரி, ஏதோ ஒரு ஜோரில் செஞ்சுட்டான் நம்மால், என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கர்த்தர் என்ன மாதிரி பேசுகிறார் பாருங்க. என்ன, நீ அழாத, நீ மனம் கசந்து இருப்பானே, ஜனங்கள் என்னதானே தள்ளுறாங்க, உன்னை தள்ளலையே. நாளை இதே வேலையில உனக்கு ஒரு கோ பெஞ்சமின் கோத்திரத்தான் ஒருத்தன் வருவான், அவனை அபிஷேகம் பண்ணு. வந்து அபிஷேகம் பெற்றுக்கொள்ளுகிறான். நல்லா புரிந்து கொள்ளுங்க, வந்து அபிஷேகம் பெற்றுக்கொள்ளுகிறது சவுல், த சாமுவேல் போய் அபிஷேகத்தை பார்க்கிறது வந்து தாவீது. வருகிறதுக்கும் போகிறதுக்கு இருக்கிற வித்தியாசம். கெட்டவர்கள் நல்லவர்கள் என்பது அல்ல. உணர்ச்சி வசப்பட்டு எதையாவது செய்தால் அந்த இடம் ரொம்ப நாள் நிற்காதுன்றதுக்கு தான் நான் சொல்ல வரேன். இப்போ சவுல் இல்லை பிரசங்கம், தாவீது இல்லை பிரசங்கம், சாமுவேலை குறித்து தான் பிரசங்கம். நீங்களும் நானும் எடுக்கிற தீர்மானம் கொஞ்ச நாள் தான் நிற்கும். மாம்சம் எடுக்கிற தீர்மானம் நீங்க கூட்டி கழித்து பாருங்க வேதவசன்படியே. ஆபிரகாம் கையாளப்பட்டார் ஒரு சூழ்நிலையில. எப்படி கையாளப்பட்டார்னா, அந்த அம்மா சும்மா இல்லாம அவளோடு சேரும். ஏன்னா இன்னும் பாசிபிலிட்டி இல்லை, ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரி, என்ன பண்றது? தீர்மானம், மனசு தீர்மானம் சொல்றேன். என்னதான் தேவன் தரிசனமானாலும் மாம்சம் கிரியை செய்கிற பொழுது வீட்டம்மா போட்டு ப்ரெஷர் கொடுத்தா என்ன பண்ணுவோம் ஆம்பளை அப்படின்ற மாதிரி ஆகி தனித்து நிற்க முடியாது. இந்த இடத்துல மனைவியோடு சேர்ந்து நின்னா நிற்கலாம். இந்த மனைவி ரெடியா இருக்கு, யாருமே செய்ய மாட்டாங்க, நான் செய்யறேன். அந்த பிள்ளை பாசம், பிள்ளை அப்பா. இது எதிர்பார்க்கல ஆபிரகாம். சரி அப்படின்னு போய் கடைசியில பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் நிற்கல. இருந்த நாள் வரைக்கும் முள், இன்னைக்கு வரைக்கும் அது முள்ளாவே இருக்கு. ஆபிரகாம் குடும்பத்துக்கும் அது ரொம்ப ஆசீர்வாதமா இல்லை. ஆனா வெளி தோட்டத்துல பார்த்தா என்னை பயன்படுத்தி கொண்டீங்க, நான் இருக்கிற வரைக்கும் என்ன ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் தீர்மானம் நம்ம எடுத்தோம்னா that is temporary. நீங்க ஆனால் அந்த உணர்ச்சி வசப்பட்டு ஒரு காரியத்தை நீங்களே மாம்சம் முன்னேறிட்டு செய்து கிருபையினால அல்ல தேவ நாமத்தினால தேவ செஞ்சு தொலைச்சிங்கன்னா கொஞ்ச நாள் அது உங்களை விட்டு போயிடும். எத்தனையோ திருமணங்கள் உடைக்கிறதுக்கான காரணம் இதுதான். எத்தனையோ விவாகரத்துகள் வெற்றிகரமாக நடைபெறுவதற்கான காரணம் இதுதான். எத்தனையோ ஜபங்கள் கேட்கப்படாத போகிறதுக்கான காரணம் இதுதான். எத்தனையோ தழும்புகள் வாழ்க்கையில உண்டாவதற்கான காரணம் இதுதான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. சபையார் அதிக கேடொன்றும் வராதபடிக்கு இனி பாவம் செய்யாது இருப்பதற்கு கர்த்தர் இந்த வார்த்தையை எச்சரிப்பின் தொனியாய் வைக்கிறார்.
எதையாவது ஒன்று பண்ணிட்டு வந்து ஆண்டவரை ஆசீர்வதின்னு சொன்னால் கேட்க போவதில்லை. அப்புறம் முகத்தை பரிதாபமாக வச்சுக்கிறது, அப்புறம் அழறது, மிஞ்சி போனால் ஊழியக்காரனுக்கு காணிக்கை கொடுக்கறது, வெகுமதிகளை அனுப்புகிறது, இதெல்லாம் எடுபடாது. காணிக்கை வந்தால் எடுத்து வாங்கிக்குவாங்க, யாரும் வானான்னு சொல்ல மாட்டாங்க. அது வேற விதத்துக்கு செலவாயிடும். ஆனால் உங்களுக்கு காரிய சித்தியெல்லாம் உண்டாக்காது. கடைசி வரைக்கும் இந்த மாட்டுக்கு முன்னாடி ஒரு கொம்பு கட்டி விடுவாங்க தெரியுமா? ஓட முடியாது. ஓடனால் அந்த கொட்டை வந்து அது காலை உடைக்கும், அதாவது அடிக்கும். எவ்வளோ வேகமாக ஓடுதோ அதில் பலமாக அடி விழும். இதை மனுஷனோ மனுஷியும் முள்ளா இருப்பாங்க. முன்னேற முடியாது, மூச்சு விட முடியாது, திணறுதலுக்குள் இருக்கும். ஒரு நிம்மதியான நித்திரை இருக்காது, ஆகாரம் இருக்கும், தின்ன முடியாது. நான் சபிக்கல, நாட்டின் நடப்பை சொல்றேன். அந்நியனுக்கு பிணைக்கப்பட்டு வெகு பாடுபடுவான். எவன் ஜெபம் பண்ணாலும் இது விளங்காது. இது சத்தியம். You are going against the principle, you are going against the purpose. ஏன் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்? பலிக்கு பெருக்க தான் தேவ சித்தமாச்சே. ஒரு மனுஷனை கர்த்தர் எழுப்ப வல்லவர் தானே. அப்படி என்ன தலை போட்டைய பார்க்கலாம், எவ்வளோ தூரம் ஆனாலும் போகட்டும். முதுமை வருது, அப்புறம் அவ்வளோதான். இளமையாக மாற்ற வல்லவர். அதுக்கு நான் நிற்கணும். நீங்கள் விட்டீங்கன்னா போயிடும், அந்த பழக்கம் ஆகிடும். எதுவுமே தெரியாது ஆரம்பத்தில், ஆனால் கனியற்ற ஜீவியம் இருக்கும், மலட்டுத்தன்மை இருக்கும் சிலர் வாழ்க்கையில். சில வாழ்க்கையில் பொய்யான வாழ்க்கை வாழ்வாங்க. சிலர் பொய்யரே கல்யாணம் பண்ணுவாங்க. திருமணம் ஆனவனை தெரியாமல் திருமணம் செஞ்சு கொள்வாங்க. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ரொம்ப நம்ம எடுத்த அந்த தீர்மானத்துக்கோ எடுத்த அந்த முடிவுக்கோ பின்னாட்கள் ரொம்ப வருத்தப்படுகிற அளவுக்கு ஆயிடும். ஏன்னா இங்கே தேவன் இல்லை, தேவநாமம் இருக்கு. உணர்ச்சி வசப்படுதல், உணர்ச்சி வசப்படுதல், உணர்ச்சி வசப்படுதல். அடுத்தது நம்ம பார்க்க போகிறோம்.